மேப் மூவ் ஆகவே மாட்டேன். 5 கிலோமீட்டர் காட்டுது. ரெண்டு ரோடு திரும்பலாம். நம்ம எந்த ரோடை செலக்ட் பண்ண போகிறோன்றது நம்ம கையில் தான் இருக்குது. ஒரு ஸ்ட்ரைட் ரோடு.
ஒன்று ரைட் சைடு அந்த கிணறு.
மச்சான் கவலையப்படாத, நீ போயிட்டு இப்படி சொல்கிறேன்னு மட்டும் பாரு. இப்போ ஒரு லெஃப்ட் ஒன்று வரும், ரைட் ஒன்று போகும். ரெண்டு ரூட்டுமே நம்ம போகலாம். ஆனால் எந்த ரூட்டு நம்மளுக்கு வேணுன்றது நம்ம தான் தேர்ந்தெடுக்கணும். நீ மெயின் ரோட்டு போக போறியா இல்லை
You need incense.
Right போகலாம், லெஃப்ட்டும் போகலாம். லெஃப்ட்டு போனால் காடு, ரைட்டு போனால் வீடு. என்ன மச்சான் நான் எப்படி சொல்லிட்டேன்?
Yes. How may I assist you?
மாடு தண்ணி குடிக்குது பார்த்தியா?
அது என்ன பண்ண சொல்ல ஜான?
ஜானை கொஞ்சம் லைட்டாக கீழே இறக்கி ஏற்றிட்டு வர சொல்லு
எனக்கு கிண்டல் பண்றியா? எனக்கு சுண்டல் தெரியா? ஏய், ஆட்ட தொட்டில
மச்சான். லெஃப்ட்டு
டே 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 டே, இவனாடா எப்படி வரான்?
லெஃப்ட்டு போகணும்டா, இந்த லெஃப்ட்டு. இப்போ பாருங்கடா உண்மையான yelagiri என்னன்றத இப்போ தெரிய போகுது. வெயில் மட்டும் இல்லைன்னா நல்லா இருந்திருக்கும். வெயிலாக இருக்கிறதுனால என்னால் கேரண்டி சொல்ல முடியாது. நல்லா
ஓடும்.
டேய் மச்சான்,
டேய் பார்த்து ஓட்டுறா
சூப்பராக இருக்கும். தூக்கி பார்த்தா போடு நல்லா மரத்து மேலே ஓட்டு மச்சான் காரை,
மச்சான், வெறியா ஆயிட்டான்.
அந்த மாதிரி ஓட்டு.
it's impossible man. My trust.
Amala அஞ்சலியா
வேண்டிக்காங்க, மொத்த ஆப்போசிட்ல கார் எதுவும் வரக்கூடாதுன்னு.
மச்சான் இந்த ரோடு எப்படி மச்சான் வருது? ரோடுன்னு போட்டு வச்சுக்கிறாங்க. இதில் கார் போயிட்டு
ஐயோயோ, இந்த ரோடு டெட் எண்ட் ஆச்சே.
ரெண்டு கிடையாது, ஒரு பூ அதெல்லாம் போகுது ரோட்டு.
நீங்கன்னா போங்க. ஏதோ ஆன்டி
நிலவூர் கிளிப் வியூ பாயிண்ட் பார்க்குறோம். நீ நம்ம எடுத்து வேணா தலையில போட்டுக்க.
சரி, வந்ததுலேருந்து லாங்கா பிடிச்சி உடம்பு ரண ரணமாயிடும்.
ஏய்
என்னடா கீழே இறங்குடா.
மச்சான், நம்ம போனால் எப்படி இறங்காம போயிடும் சொல்லு.
இந்த மச்சான் தெரிஞ்சு ஆக்சிலேட்டரே கொடுக்க தேவையில்ல மச்சான். எத்தனை மச்சான் காலு அது பாட்டு போகுது மச்சான்.
காலை வெட்டிட்டுமா?
இல்லடா ஸ்லோப்புடா பள்ளம் நன்றாங்க என்ன மச்சான்.
ஆக்சிலேட்டர் கொடுக்குற காலை.
ஐயோ மாமா,
எவ்வளோ ரிஸ்கியான ஜாப் மச்சான் பண்ணுங்கிறான். நீ என்னன்னா மயிர் மாதிரி பேச
என்கிட்ட கொடுக்க சொல்லலாம். சரிங்க, இப்போ என்ன திருப்பு திருப்பு
குடுறாடி. நாங்கள் இறங்கிடுறோம், குத்துடுறோம்.
ஏ ரைட்டா லெஃப்டாடா?
ரைட் ரைட் ஏ ரைட்ரா போ.
இப்போ ஸ்ட்ரைட்டு மச்சான்.
எப்படி மெயின் ரோட்டு வழியாவே
வந்த ரோடுரா அது?
லெஃப்ட்டு லெஃப்ட்டு மச்சான்,
ரைட் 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 மச்சான்,
வந்துகிட்டு இருக்கிறான்.
லெஃப்ட்டு லெஃப்ட்டு லெஃப்ட்டு
ரைட் மச்சான்.
பார்க் வந்த ரோடுரா அது?
லெஃப்ட்டு. ஆமாம் கரெக்டு தான், லெஃப்ட்டு.
ஆனா பாவி ரைட்டு என்ன போ.
இப்போ தான் ரோடு வந்து ஜாயின் பண்ணிக்கிறோம் மெயினுக்கு. ஆ போது பேர் எப்படி மச்சான்? என்ன துண்டு ஒரு தடவை தான் தவறும்
ஆ
துண்டு மெட்டு.
எல்லாம் பகல் கொள்ள அடிக்கிற மாதிரி நிக்கிறானுங்க பாவு. ஆ
3.5 கிலோமீட்டரில் நீங்கள் எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க
பத்தையர்
கிளிஃப் வியூ பாயிண்ட் இருக்குது.
அங்கே போனால் அங்கேயும் காசு.
அங்கேயும் எதுவும் இருக்குமான்றது எங்களுக்கு தெரியாது. ஆனால் வியூ பாயிண்ட்டுக்கு தான் நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நாகூருடைய
yelagiri யில் 4 கஞ்சா குடிக்கி.
காளான் வாங்க போகிறோம்.
காளான் வாங்க போகிறீங்களா?
ஆமாம், காளான் தெரியும்ல?
காலுக்கு இடையில் ரமேஷ் அப்படின்னு ஒரு பேர் கேட்கப்பட்டிருக்கியா?
இப்போ நானா இந்த வழியா இப்போ நான் சொன்ன மாதிரியே நடக்குது பாரு. நீங்க தான் பிளான் பண்ணி இது பண்ணுங்கடான்னா எங்கடா கேட்குறீங்க?
மச்சான் நம்ம அந்த மாதிரிலாம் பண்ணதே கிடையாதுடா.
அதனால தான் இன்னமும் உருப்படாம தற்கொலை இதாக சுற்றிக்கிட்டு இருக்கிறோம் நம்ம.
ஸ்லோவாக போ மச்சான். இங்கெல்லாம் வந்து
இது வந்து சென்னை இல்லை, புரியுதா தலைவரே? கொஞ்சம் இறக்கி வாசி,
சூத்த மூட்டை இவ்வளோ நேரம் சைலண்டாக தானே வந்தீங்க ஜான், இதே மாதிரி வாங்க.
இறக்கி வாசிங்க பாஸ். ஊர் விட்டு ஊர் வந்து வரும், சுளுக்கு எடுத்துருவானுங்க நம்மள.
சொல்லுக்கு எடுத்தா இங்கே நீ விடுறதுக்கு ஆள் இருக்கு.
தான் ஐயா.
தானே.
ஏய் என்ன நீ நினைச்சுக்கிற? உன்னை கேட்டு பாரு விக்கிய காலேஜ் டேஸ்ல.
என்ன கேட்க?
லூசு பூதி
அடி வாங்கும்போது முதல்ல வர்ற ஆள் நீ.
மச்சான் மேல ஒருத்தனை கையை கொடுத்துனா கேளு.
என் மொத்த கை நீயே வச்சிருவியா?
சூடான சுளுக்கு எடுத்துரும் அந்த மாதிரியா?
நான் ஆயுத வாய்வு, பிரசாந்த் வந்து விஷவாய்வு.
சுருண்டுருவ
சுல்லா சுளுக்கு எடுத்துருவோம்டா. சுடரி சுடரி உடைந்து போகாயே. ஏ ஒரு வீடியோ எவ்வளோ நேரம் எடுப்பாங்க?
மச்சான். கட் பண்ணி கட் பண்ணி போடுவான்.
கட் பண்ணி வச்சு எவ்வளோ அவ்வளோ அங்கே பார்த்து சேக்கச்சு பத்தியா?
ஸ்லோவா போடா, டர்னிங் வரப்போகுது. புண்டீரா மச்சான், புண்டீரா மச்சான், நம்ம வந்தோமே அதுக்கு அப்படியே போயிட்டு போயிருக்கலாம். ஏன்
எவ்வளோ நேரம் என்ன கோமா இதுல இருந்தியா?
முன்னாடி சொல்லி ஏன் மச்சான் புரிஞ்சிக்க மாட்டேறீங்க? நிலவூர் வந்துட்டோம் மச்சான். இப்போ லெஃப்ட் எடுக்கும் பாரு பெட்டு
நிலவூர். ஊர் எங்க இருக்கு, நிலா எங்க இருக்கு?
நிலவூர்னா சூப்பர் மச்சான். அப்படியே லெஃப்ட் வர்றேன்,
சென்று நினைத்தாலே உன் தேவி தாங்காது.
அப்படியே ரைட் எடுக்கணும். இதுதான் Nilavur bus stand. Nilavur right. அப்படியே இதான் ஒரு ஆஃப் ரோடு போயினே இரு. அப்படியே திரும்புங்க, ரோடு அப்படியே வளைவு. கரெக்டு. எப்படி மச்சான் எப்படி சொன்ன?
இதான் படிக்கல்.
அப்படியே போ லெஃப்ட்டு வீடு.
நேரா பண்ணையார் வீடு வந்துடும்ல.
நான் வீடு
பண்ணையார் வீடு.
நல்லா தான் இன்னும் சூப்பராக இருக்கும் மச்சான். பார்த்தாலும் என்னடா இது
நீ ரைட்டா எப்படிடா?
மச்சான்? ஸ்ட்ரைட் மச்சான், ஸ்ட்ரைட் மச்சான், ரைட்லாம் கிடையாது, ஸ்ட்ரைட்.
ஆனா நேரா போட டேய். ரைட்டா ஊர்ல போகுது.
கதவ நாச்சி அம்மன் ஆலயம். அது இதில் ஒரு ஒருத்த இதெல்லாம் போட்டு அதான் மச்சான் மவுண்ட் கிளிப் வியூ குளம்.
கோலம் இருக்கு, பேசாம உட்காந்துடலாம். போட்டிங்கா?
ஸ்ட்ரெயிட்டாடா?
Straight man.
ஒரே ஸ்ட்ரேட்டு மச்சான்.
As Vicky, do what I say first.
அப்படியாப்பா? ஓகேப்பா.
எம்மா எம்மா,
தக தக ஓடி வந்து என்னடா பண்றீங்க? இப்போ எதுக்கு வர நீ?
என்ன மச்சான்? இல்ல மச்சான், அரிக்குது மச்சான், சொஞ்சு வரேன்டா. ஏன்டா சளிக்க போறேன்?
400 மீட்டரில் நம்மளுடைய டெஸ்டினேஷன் நம்ம அடைய போகிறோம்.
ஆ ஓகே சொன்னியே.
400 metre mount cliff view point left அப்படிங்கிற இந்த ஒரு வழித்தடத்தில் நம்ம வந்துக்கிட்டு இருக்கோம். போடு,
என்னடா இங்கே ஓட்டு? அந்த குரூப் தானே?
ஓலை போடு, ஓலா எடு,
என்ன வானவில் தோழர்களா?
வானவி
அந்த மாதிரி இருக்காங்க. சூப்பர் மச்சான், வந்தாச்சுடா. பார்த்து பொறுமை. எண்டு.
எங்கடா போகுது மேலே?
ஆனால் இது ரைட்டு காட்டுது. ரைட்டு காட்டினா இங்கே தான் கிளிஃப் வியூ பாயிண்ட்டுன்னு காட்டுது.
டேய் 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 டேய், இல்லை மச்சி, நேரா போ மச்சி.
ஏய் ரைட்டு காமிக்கிறதா?
அங்க இருக்கு பாரு.
இங்கே தானே? அது எப்படி போகிறது மேலே?
இதோ அப்படி போகுதுடா, வழி போகுது பாரு, பின்னாடி வழி போகுது பாரு.
தெரியுது, பின்னாடி வெளியே போகுதா?
நான் வந்து போலாமா?
ஆமா, ஆ வண்டி இப்படி ஓரம் ஓட்டலாம்.
என்னை நீ மச்சி ரெண்டு மலை வரும் மச்சி உச்சியில.
குட்டி குஞ்சம் சைஸ் இருக்கு. இந்த மலை ஏறுறதுக்கே மூச்சு தள்ளுது.
இல்லை மச்சான், மேலே பாரு மச்சான், ஒரு ஏதோ தெரிது பாருடா மலை உச்சியில.
இதுதான் சொல்றேன், அதுதான்டா சாமி மலை.
அப்படியா?
நம்ம அங்கே தான் வந்தோம். நானாவது
என்ன டியூட்ஸ் போலாமா?
இங்கே ட்ரிப் முடிஞ்சு போச்சு. நீ இப்போ தான் லாங்
பேட்ரி இங்கே காலையிலே 2 இட்லி எக்ஸ்ட்ரா சாப்பிட்டு இருந்திருக்கலாம்.
5 இட்லி ஒரு ஆப்பாயில். வாங்க வாங்க. ஏய்
ஃபோட்டோ எடுக்கிறதுல என்ன ஆயிடுவே நீ?
கொய்யாப்பழம்.
ஓ ஃபோட்டோ எடுத்துறீங்க. மச்சான் தான் ஃபுல் எனர்ஜியில் இருக்கான்.
ஃபார்ம்ல
போடா 9 8 7.
7:30.
மச்சான் செம்மையாக இருக்கு மச்சான். வா மச்சான்.
இந்த மாதிரி பல பார்த்தாச்சு மச்சான்.
ஏய் உண்மை நல்லா இருக்குடா. கும்மலி கும்மலி. நீ என்ன அங்கே தனியாக இது வா.
இங்கே ஏதோ ஏரியா போட்டிருக்காங்க. அது வந்து அகோரிகள் வந்து இந்த மாதிரி இது பண்ணி போட்டுருவாங்க. சாணிக்குள்ளே வர மாட்டாங்களா?
மச்சான் போய் நில்லு மச்சான், அங்கே போய் நில்லு.
தலைக்கீழ தான் குதிக்க போகிறேன்.
டேய் இங்கே பார், எல்லாம் இப்படி வராங்க எக்ஸிட்டு.
ஏய் சிங்குலர் மச்சான்.
ஏற்கனவே
இதெல்லாம் எதுக்கு போய் கண்ணெல்லாம் வர்றேன்னு சொல்லி பண்ணுங்க.
மேலே ஏறுறனால தான் ஏற்காடா.
இந்த சூச்சமம் தெரியாம தான். அம்மாடி செம பிளேஸ் மச்சான்.
பா.
அதான் அவங்க வராங்க. நம்ம 4 பேரும் உட்காந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
ம்
ஃபஸ்ட்டு உக்காடுறா, உட்காந்து ஃபோட்டோ எடுக்கட்டும்.
ஆமாச்சா, இப்படி நடக்க பேசுகிறேன், இப்படி நடக்க ஆரம்பிச்சுன்னு.
குட்டு மச்சான், நடக்க ஆரம்பிச்சான். ஹைட்ரேட் குட் ஹேர் தொப்பை குறையும்.
மேலே என்னடா இப்படி உட்காந்துட்டாங்க?
ஓகே, என்ன பெரிய விஷயமா என்ன? கொஞ்சம் கொஞ்சம் இடம்னா விட போகிறோம் நாங்கள். என்னம்மா
சார் நம்ம பார்த்தது ஆனால் வேற மாதிரி இருந்தது இல்லை.
அது அங்கே இருக்கு,
ஒரு 2 இருக்கா?
ரெண்டு இருக்கு.
ரொம்ப அது ஒரு மேலே ஏறணுமாடா?
ஆமா.
அட சரி போடா. நீங்கள் எங்கே இருங்க?
ஏன்?
ஐயப்பா இங்கே ஏதோ
ஏய் சும்மா பாடா.
ஆள்லாம் இருக்காங்கடா. ஏய் என்ன பண்ணுற? ஃபோனை யூஸ் பண்ண சொல்லியிருக்கீங்களே உனக்கு.
ஜானி ஜானி வாங்க பாப்பி.
வாடா, நல்லா இருக்கா எங்க பார்க்க.
அங்கேருந்து ஜூம் பண்ணி அப்படியே ஸ்லோ மோஷனில் ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி இந்த மலை உச்சி, அந்த மலை இருக்கு.
வழிவிடு.
ஆளை தள்ளி விட்டு
முரட்டு விளாகிறாரு பாரு போலயே.
அதுனா அங்க அங்க இந்த மாதிரி.
இந்த மாதிரி இருக்கு.
ஊழ் ஊம்பணம்.
கட்டி கட்டி போடா.
அண்ணே அருமையாக இருக்குது அண்ணே. அவங்க பாரு, அப்படியே ஹீரோ ஃபைட்டுக்கு ரெடி ஆகிற மாதிரி இருக்குது.
அடைய இதரா.
இது அதை எடுத்துட்டேன். சூப்பராக இருந்தது.
மச்சி டான்ஸ் ஆடு மச்சி, டிங்கு டிங்கு டிங்குன்னு.
அதுதான் டேய் போசுற.
அதான் அருமையாக பாரு, சூப்பராக இருக்குது.
இந்த மாதிரி ஸ்டெப்பு போட்டு வச்சுக்க.
கோமாளி
அப்படி மச்சான், இதெல்லாம் எல்லாரும் பண்றது மச்சான்.
இப்போ கேண்டிடேட் அவன் ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பான், நான் எடுத்துக்கிட்டே இருப்பேன்.
எடுத்துக்கிட்டு
கேட்டா நல்லா இல்ல.
ஏதாவது எடுக்கணும் மச்சான் அப்படியே.
பாகுபலி மாதிரி இப்படி குத்து மச்சான்.
குடு மச்சான். மச்சான் நிச்சயம் மச்சான், இங்க மச்சான், இப்படி இல்லை மச்சான்.
மச்சான் நீ இப்படி கத்து மச்சான்.
நான் அப்படி நீ பண்ணி சூத்தடி பின்னாடி.
ஆனா பாடு அதான்டா பாட்டு மச்சான், கட்டப்படா.
ஏ இல்லடா, பாட்டில் குத்துற மச்சான்.
இப்படி இப்படி பண்ணு மச்சான். ஏன் மயிறு அப்படிதான் இப்படி பண்ணு.
ஆ அப்படின்னு ஆ ஆ அருமையாக இருந்திருக்கும்.
பாகுபலி
வித்தியாசமா பண்ணு மச்சான். இப்ப பாரு, நானே மச்சான் கொடுப்போம், பண்ணி போடுவோம் மச்சான்.
நீ ஒரு புண்ணியம் வேணா அங்கேயே இரு மச்சான்.
நீ வா மச்சான்.
இங்கே பாரு,
என்ன தனியா அடிச்சானே புறா இதை மயிறு.
நல்லா இருக்கு மச்சான்.
மச்சான் நீ வா மச்சான், உன்னை நான் கொடுக்குறேன் மச்சான்.
இன்னும் ஒரு நவரு.
எப்படி மச்சான்?
எடு மச்சான், ஏய் புறா.
இதெல்லாம் ஓல்டு ஃபேஷன் தெரியுமா? இங்க பாரு, ஏதோ நானும் மச்சி எப்படி மச்சான்?
ஏய் மச்சான், உள்ள வந்து வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கான் மச்சான்.
இரு மச்சான், இந்த இப்படி நிக்கிறோம்.
ஏய் நவரு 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 நவரு. Pregnant ana thavakkalai மாதிரியே இருக்க.
அப்படியே போட்டோ நம்ம டீம் சேர்த்து போடு மச்சான்.
இரு மச்சான், இன்னொன்னு மச்சான் பாரு மச்சான்.
மச்சான் ஃபார்முக்கு வந்துட்டா, வாடா வாடா வாடா.
அடி வந்துரு மச்சான், சூத்து கட்டில இருந்து போட்டோ.
ஏய் மச்சான் இங்க தானே மச்சி, மாமா இங்க வா மச்சான்.
நீ மூடிட்டு போசு குடுறா, எடுக்கிறதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். மூஞ்சே தெரியல.
இடே பாரு, கீழே பாரு, இங்க பாரு, வானத்துல என்ன தெரிகிறது?
மச்சி நவரு. டேய் நவர்றா நவரு. டேய் நவர்றா, அவன் சூத்த ஏடா இவ்வளோ நேரம் எடுத்துட்டு இருக்கிற?
ஏ மச்சான் ஒத்த ஒத்த கையில புடிச்சிருக்கேன்டா.
சூத்த இவ்வளவு நேரம் கவர் பண்றான்.
சூத்து இருந்தா தானே.
டேய் எடுத்தியாடா அது?
நிறைய எடுத்துட்டு மச்சான்.
அப்ப நிறைய எடுத்துனா விடு.
வேணாம், இருந்தாலும் பரவாயில்ல கொடு. டேய் நவுந்து வாடா.
வேற எப்படி கொடுக்குறது தெரியல எனக்கு.
மச்சான் இங்க பாரு மச்சான், இப்படி விடுறா.
நல்லா இருக்காது மச்சான், நல்லா இருக்காது.
சரி இங்க வை முதல்ல கைய. மச்சான் இப்படி வை மச்சான்.
நீ ஃபர்ஸ்ட் உன் கையில ஏடா நடுவுல வர போடா அப்படியா.
பாலையா பாலையா மாதிரியே.
வேற எப்படி கொடுக்கலாம்?